بسم الله الرحمن الرحيم.
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமூகம் எதிர்கொள்கிற சவால்களும் தீர்வுகளும் அப்படிங்கிற ஒரு கருத்தரங்கத்தை நாம இப்போ ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இந்த கருத்தரங்கம் பொதுவாகவே டிபேட்டிங்கா இருக்கும் இல்லையா? ஒரு பக்கம் ஆமோதிப்பாங்க, ஒரு பக்கம் அதை எதிர்ப்பாங்க. ஆனா நம்ம எடுத்திருக்கிற இந்த தலைப்பு எதிர்க்கிற மாதிரியான கருத்துக்கள் பெரும்பாலும் இருக்காது. ஆனால் அப்படி இருந்தாலும் அந்த மாதிரியா தோணியிலும் எதிர்த்து சொல்ல வேண்டியிருந்தாலும் அப்போஸ் பண்றாலும் பண்ணுங்க, தப்பு இல்லை. அதை நல்ல முறையில் விவாதித்து இதன் கருவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய முழு நோக்கம். நம்முடைய சமூகம் நேற்று முன்தினம் வலைதளத்துல ஒரு செய்தியை பார்த்தேன். அந்த செய்தி இதற்கு ரொம்ப நெருக்கமா இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை சுருங்க சொல்லி நான் இந்த நிகழ்ச்சிக்குள்ள நாம கலந்துரையாடலுக்கு சென்றலாம். பாப்பா கிளம்புறாரு, ஊருக்கு கிளம்புறாரு. குழந்தை கேக்குது, அதாவது கடலோர பகுதியில வாழ்ற மக்கள், அந்த எழுத்தும் அப்படியே இருந்துச்சு. அப்படியே நான் பிக்சரைஸ் பண்ணி பார்த்து ஒரு நிமிஷம் கண்ணும் கலங்கிடுச்சு எனக்கு. புள்ள கேக்குது, பாப்பா எப்ப என்னைக்கு போறிய ஊருக்கு, எப்ப போறிய? நாளன்னைக்கு போறோம்மா. என்னவாப்பா இன்னும் ஒரு நாள் இருக்க கூடாதா? இல்லடா தங்கம், இந்த இந்த மா இந்த வருஷம் ஒரு மாசம் தான் லீவு, நெக்ஸ்ட் டைம் வர்றப்போ வாப்பா நிறைய லீவோடு வாரேன், சரியா? சரி போயிட்டாரு. அம்மாட்ட கேக்குது புள்ள, பா அம்மா வாப்பா எப்ப போவாக? வாப்பா நீங்க தூங்கிட்டு இருக்கிறப்ப போவாக. என்னை எழுப்பி விடுறீங்களா? ஏம்மா? வாப்பா போறத நான் பார்க்கணும் புள்ள சொல்லுது. ஆனால் நான் பயணப்பட்டு விட்டேன். வாப்பா சொல்றாரு, ஏனென்றால் நான் அந்த பிள்ளைகளை எழுப்பி அந்த பிள்ளைகளுடைய கதறல்களோடு செல்கிற மன வலிமை எனக்கு இல்லை. ஆகவே தனியாக நான் புலம்பி அழுதுவிட்டு பயணப்பட்டு விட்டேன் அப்படின்னு. இது யாரெல்லாம் வெளிநாட்டிற்கு செல்கிறார்களோ அந்த தந்தைக்கெல்லாம் என்னுடைய இந்த நிலை சமர்ப்பணம் அப்படின்னு அந்த செய்தியை நான் படிச்சேன். இதிலிருந்து பார்க்கும் பொழுது நம்முடைய சமூகம் எவ்வளவு பெரிய அவல நிலையில், அதாவது பொருளாதாரத்தை தேட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வாழ்நாள், தன்னுடைய சுற்றம் சூழல், தன்னுடைய மொழி, தன்னுடைய உணவு இவைகளெல்லாம் விட்டுவிட்டு எங்கோ போய் வாழ்கிற சூழலை எதிர்கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இது கல்வி இல்லாததனால் வந்த விளைவு. அதே வேளையில் கல்வியை தேட வேண்டிய என் பிள்ளைகள், என் இளைஞர்கள், அவர்களுக்கு சவாலாக எவைகளெல்லாம் இருக்கிறது? பொருளாதாரம், அவர்களுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல், ஆபாசம், போதை, இன்னும் என்னவெல்லாம் அவர்களுக்கு தடையாக இருக்கிறது என்பதை அலசி ஆராய்ந்து அந்த தடைகளை உடைக்கும் கூடிய ஒரு கருத்தரங்கமாக இது இருக்கும் என்ற நம்பிக்கையோடு முதல் முத முறையாக இந்த பக்கத்திலிருந்து நம்முடைய இளைஞர்களுக்கு அல்லது இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிர்கொள்கிற சவால்கள் என்னென்ன, தீர்வுகளை நம்ம அப்புறம் பார்ப்போம். முதல்ல சவால்கள் என்ன அப்படின்னு நீங்க என்ன பாக்குறீங்க?
நான் ஊடகவியலாளர் திரு இலியாஸ் அவர்களிடமிருந்து ஆரம்பிக்கலாம் என்று இருக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷால்லா.
ஆஹ் இஸ்லாமிய சமூகம் எதிர்கொள்ளும் சவால்கள் அப்படின்னு சொல்லும்போது அரசியல் ரீதியா, சமூக ரீதியா, பொருளாதார ரீதியா பல முனைகளிலும் வந்து இஸ்லாமிய சமூகம் ஒரு தாக்குதலை எதிர்கொண்டுட்டு தான் இருக்கும். அந்த வகையில் நிறைய பேருக்கு நிறைய கருத்து இருக்கலாம். நான் வந்து இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, நான் ஊடகங்களை ஊடகங்கள் எப்படி இஸ்லாமியர்களை சித்தரிக்குது, இஸ்லாமியர்களை சித்தரிப்பதால், ஊடகங்கள் இஸ்லாமியர்களை மோசமாக சித்தரிப்பதால் தவறானவர்களாக சித்தரிக்குது.
அதாவது ஒரு ஒரு சினிமா எடுத்தா கூட அந்த தீவிரவாதி யாரு? கான் கான், அஜ்மல் கான், கபீர் கான் ஒருத்தர் வர்றாரு. அதை இந்த ஹீரோ போய் அடிச்சு உரைக்கிறாரு. இது இப்படித்தான் ஒரு சினிமாவா இருந்தாலும் கூட அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம்.
மாஷா அல்லாஹ்.
அது வந்து சமூகத்தில் பல்வேறு வகை வகையான நரேட்டிவ்ஸை வந்து செட் பண்ணுது. உதாரணத்துக்கு சென்னை மாதிரியான நகர்கள்ல முஸ்லீம்களுக்கு வீடு கிடைக்கிறது கிடையாது. இப்போ வீடு ஏன் கிடைக்கல அப்படின்னா, மீடியா மாதிரியா மீடியா உருவாக்குற நரேட்டிவ்ஸை வந்து மக்கள் நம்புறாங்க. அவங்க ஓரளவுக்கு வந்து அதை ஏத்துக்கிறாங்க. முஸ்லீம்களை பார்த்தா வந்து அச்சுறுத்தப்படுறாங்க அவங்க. அதுக்கு வந்து காரணமாக மீடியா இருக்கிறதா நம்புறேன். ஸோ மீடியா வந்து அது வெறும் ஒரு ஃபிக்ஷனல் தளத்தில், ஒரு கற்பனை தளத்தில் வந்து செயல்படாமல் அது வந்து நம்மளுடைய சமூக யதார்த்தத்திலே வந்து உழவுது அப்படின்றது வந்து ஆஹ் என்னோட ஆரம்ப கட்ட கருத்தா வந்து நான் ஓகே.
மீடியா மூலமாக எதிர்மறை கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு ஒரு பெரும் சவாலாக நீங்க பாக்குறீங்க. அதற்கான தீர்வுக்கு நம்ம பின்னால் சொல்ல வரோம். வேற எங்க இந்த பக்கம் மீடியா இஸ்லாமியர்களை, பெண்களை உட்பட சொல்ல வேண்டாம், ஒரு எதிர்கருத்தை திணிக்கக்கூடிய வேலைகளை மீடியாக்கள் செய்கின்றன அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க. அது கருத்து உங்க உங்க பக்கத்துல வேறு தனிப்பட்ட கருத்து தான் நீங்க அப்புறம் அடுத்தடுத்து பதிவு வைக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் சொன்னாங்க, மீடியா வந்து நம்மளை வந்து வேற மாதிரி சித்தரிக்கிறதுனால தான் நம்ம வந்து ஒரு பின்தங்கிய நிலையில இருக்கோம் அப்படின்னு. என்ன வந்து டோட்டல் கான்ட்ராஸ்ட் கருத்து தான் இது. ரொம்ப வருஷமா என்னுடைய மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் பயன்படுத்திக்கிறேன்.
ஓகே,
இஸ்லாமிய சமுதாயம் பின்தங்கி இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இஸ்லாமியர்கள் மட்டும்தான். மற்றவர்களை நீங்க வெளி ஆமா நம்ம தான் நம்மளோட ஆமா, எனக்கு நான் தான் எதிரி.
அதாவது இஸ்லாமியர்கள் தான், எனக்கு நான் தான் எதிரி நீங்க சொல்ல வரீங்க.
என்னோட அவுட் சைட் ஃபோர்ஸ், அவன் என்ன கெடுத்துட்டான், இவன் என்ன வந்து முன்னேற விடலைங்கிறது வந்து நம்ம நம்மளை திருப்திப்படுத்துவதற்காக இதை விட சிரமப்பட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ரசூல்லா வாழ்ந்த காலத்துல ஒண்ணும் எல்லாமே இலகுவான முறையில தான் கிடைக்கப்படல. மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்கே அங்க சிரமப்பட்ட ஒரு சமுதாயம் தான். பிலால் ரலியல்லாஹுவ நடு ரோட்ல போட்டு அந்த இடத்துல துன்பப்படுத்தப்பட்ட சமுதாயம் தான். இருபத்தி மூன்று ஆண்டுகள் வகி கிடைத்ததுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்த ஒரு சமுதாயம். ஆனா ஆயிரத்தி நானூறு ஆண்டு ஆண்டுக்கு அப்புறம் எனக்கு எல்லாம் கம்ஃபர்ட்டா மார்க்கம் எல்லாம் கிடைச்சிருச்சு, ஆனா நான் இன்னும் ஏன் முன்னேறல அப்படின்னா சுற்றி இருக்கிறவங்களால தான் நான் முன்னேறல அப்படின்னு சொல்றது நம்மளுடைய இயலாமையும் நம்மளுடைய புரிந்து கொள்ளாத தன்மை தான் நான் பார்த்தேன்.
இல்ல, இதை பொதுவாக ஒரு ஒரு பொதுமக்களுக்கு அஹ் இப்போ ஒரு ஒரு படித்தவர், கல்வியாளர், ஒரு சமூகத்துல பல விஷயங்களை எதிர்கொண்டிருக்கிற அவருக்கு இது சாத்தியம். ஒரு பாமரனுடைய மனநிலை, ஒரு வீடு வாடகை கேட்க நீங்க போகல நான் போகல, ஒரு பாமரன் போகிறான், அவன் எப்படி how to take this?
இப்போ ஒருத்தவங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க சொன்ன ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி, நான் என் வீட்டை விட்டு வெளியேற போது திருநெல்வேலிங்கிற ஒரு ஊர்ல நான் எனக்கு வீடு கேட்கும் போது என்னோட ஆடையை பார்த்து எனக்கு வீடு கொடுக்கல, கண்டிப்பா அது கிடைக்கல. வீடு கிடைக்காததுனால மட்டும் என் சமுதாயம் பின்னாடி போயிருச்சுங்கிறத நான் என்னால ஏத்துக்க முடியாது. இந்த சமுதாயத்தின் பிரச்சனை என்னன்னா, ஒரு காலகட்டத்துல பொருளாதாரத்துக்காக மட்டுமே கல்வியை பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளாதார நாளைக்கு நீ படிச்சு படிக்கிறியோ படிக்கலையோ உனக்கு வேலை. நீங்க இந்த நாட்டோட தொடர்பை ரொம்ப வச்சுக்கல. ஒரு கால ஒரு கட்டத்துல நம்ம அந்நியப்பட்டு வெளிநாடுகளுக்கு பயணப்பட்டு போயிட்டோம். என்னை பத்தின யாருக்குமே என்ன யாருன்னே நான் புரிய வைக்க இங்க முயற்சி செய்யாத போது நான் பொருளாதாரத்தை தேடி நான் ஒரு வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எனக்கு இந்த மக்களோட பழகற அந்நியப்படுத்திக்கிட்டேன்னா அப்புறம் நமக்குள்ள நிறைய பிளவுகளை ஏற்படுத்த சமுதாயத்தின் முன்னாடி எனக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்கு. நாங்கெல்லாம் ஒத்துமை கிடையாதுங்க, நாலு மாடு கதை தான் பாத்தீங்களா, அங்க ஒருத்தர் என்ன திட்டுவாரு, நான் அவரை திட்டுவேன் அப்படின்னு நமக்குள்ள கருத்து வேறுபாடு, மார்க்க ரீதியான கருத்து வேறுபாடு, இது எல்லாம் திணிக்கும் பொழுது ஆல்ரெடி அவன் நம்ம மேல ஒரு வெறுப்புல இருக்கான். அவன் சொல்றது இந்த ஒரு சமுதாயம் நம்ம மேல ஒரு வெறுப்புல இருக்கும் பொழுது நான் அதுக்கான எல்லா சான்சஸும் கிரியேட் பண்ணி கொடுக்குறேன்.
Okay okay இல்ல இப்ப இதுல இந்த இந்த கருத்துக்கு இப்ப இது நமக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்ல, எல்லா சமூகத்துக்கும் இருக்கு.
உம் கண்டிப்பா.
உதாரணத்துக்கு நமக்கு இப்படி நீ வேற நான் வேறன்னு இருந்தா கூட மற்றவருக்கு நீ என்னை தொட்டால் தீட்டு, வந்தால் தீட்டு, பெண் கொடுக்க மாட்டேன் போக மாட்டேன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. அந்த பிரச்சனைகளை மீறி இன்றைக்கு அவ மக்கள் சாதிக்கத்தான் செய்யறாங்க.
ஏனென்றால் அவர் கல்வியை ஆயுதமாக கையில் எடுத்தார்.
அதனால
எந்த ஒரு சமுதாயம் தீட்டு என்று
ஓகே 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 கல்வி ரொம்ப முக்கியம்.
இன்னைக்கு ஒருத்தர் வந்து அந்த பரம்பரையில செருப்பு தைத்தவராக இருந்தது இருக்கலாம். ஏன்னா நான் வந்து ஒரு ஸ்கூல் நடத்தும் போது நான் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஸ்கூல் பெர்மிஷனுக்கு நான் போய் நிற்கும் போது அங்க இருந்த சிஇஓ ஏஇஓ எல்லாருமே தாழ்த்தப்பட்ட பிற் பிற்படுத்தப்பட்ட பகுதியிலிருந்து வந்தவங்க தான் முன்னிலையில இருந்தாங்க கல்வியின் காரணமாக. நம்ம கல்வியை ஒரு பக்கம் புறந்தள்ளி வச்சுட்டு மற்ற விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்ததுனால சமுதாய
இதை கல்வியின் மூலமாக இந்த மீடியாவினுடைய எதிர்மறை கருத்தை உடைக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு கருத்து.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, அதுக்கு வேறு கருத்து அவங்க வச்சிருப்பாங்க, ஆனா பிறகு நான் வரேன். வேறு உங்க சைடுல உங்க பேரை சொல்லி அறிமுகப்படுத்தி பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பேர் அப்துல் ரஹ்மான். நான் ஒரு டிஜிட்டல் மீடியா யூடியூப் சேனல் ஒன்று வச்சிருக்கேன், தீதும் நன்றும் அப்படின்னு சொல்லி. அஹ் சகோதரி சொன்ன கருத்தோட முதற்கட்டமாக நான் ஒத்து போறேன். நம்ம தான் வந்து நம்மளுடைய நம்ம வந்து வாழ்க்கையில வந்து எழுச்சி அடையாம இன்னும் இருப்பதற்கு காரணம் நம்ம தான் அப்படின்றத நான் எப்படி சொல்றேன்னா, ரசுல்லா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை, அவர்கள் ஹராம் என அறிவிக்காத ஒரு விஷயத்தை ஹராமாக தனக்குத்தானே அறிவித்துக் கொண்ட ஒரே இனம் இஸ்லாமிய இனம் தான் இந்தியாவுல. என்னப்பா அது அப்படின்னா, ரசூலுல்லா தன் வாழ்நாளில் ஒருபோதும் அரசியலை ஹராம் என அறிவிக்கவில்லை. ஆனால் தன்னுடைய மகன் டாக்டராக வருவார், இன்ஜினியராக வருவார், வெளிநாட்டுக்கு போவார், வானத்தை வில்லாக வளைப்பார். ஆனால் அரசியலில் ஒருபோதும் அவர்களுக்கு எந்த தாக்கமும் இருக்கக்கூடாது, ஓட்டு போடுவதை தவிர்த்து.
இதுல அதுல ஒரு சின்ன குறுக்கீடு. இப்ப அரசியல்ல பெரிய ம், தாக்கம் வந்து முஸ்லிம்களுக்கு இல்லை அப்படின்னா அந்த சுதந்திரத்துக்கு முன் பின் என்று ப- ப- பிரிக்க முடியும் தானே?
சொல். இப்ப இங்கதான் நம்ம விஷயத்தை பார்க்கணும். அதாவது போராட்டம் என்னும் பொழுது இஸ்லாமியர்கள் முன்வரிசைக்கு வந்துருவாங்க. சுதந்திரத்தை போராட்டத்துல அதிகமான இஸ்லாமியர்கள் தான் இருந்தாங்க, நம்ம மார்த்தட்டுறோம்ல. காரணம் என்னன்னா, போராட்டம் என்னும் பொழுது முன்வரக்கூடிய நம்ம ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை தூக்கி ஒருத்தன் கொடுத்துட்டு அதோட போயிருவோம். இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர் அப்துல் கலாம் ஆசாத் தான், அபுல் கலாம் ஆசாத். அதுக்கப்புறமும் இன்னும் இந்த சமூகம் எழுபத்தெட்டு வருடங்களாக கல்வியில் பின்தங்கி இருக்குதுன்னு நம்ம இப்போ உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம்னா நாம எங்க கோட்டை விட்டுருக்கோம்? அதை நம்ம யோசிக்கணுமா இல்லையா? என்னன்னா, எந்த சமூகம் எல்லாம் கல்வியில் பின்தங்கியதாக சொன்னதோ அந்த சமூகம் எல்லாம் வெறும் கல்வியை மட்டும் வைத்து மேல வந்துடல, எல்லா இடங்கள்லையும் தன்னுடைய ஆளுமையையும் அவர்கள் பறைசாற்றி கொண்டார்கள். உதாரணத்திற்கு ஒரு நல்ல திறமையான பையன் ஐஏஎஸ் போறதற்கான முழு எலிஜிபிலிட்டி அவர்கிட்ட இருக்கு. ஆனா அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தன், ஒரு படிக்காதவன், அந்த பையனை பின்னுக்கு தள்ளிட்டு அவனுக்கு தேவையான வாழ முன்னுக்கு தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வைங்க, இந்த பையனுடைய திறமை பின்னால் தூக்கி எறியப்பட்டு விடும். சோ இந்த சமூகம் எப்படி சிந்திக்கணும்னா, எந்த ஒரு விவகாரம் வந்தாலும் நேரடியாக போராட்ட களத்தை நோக்கி இன்னொருவரை குறை சொல்லி சிந்திக்குவதை போல, குறிப்பாக ஒரு சமூகத்தை பேரை சொல்லியே நான் சொல்றேனே, ஒரு சமூகத்தை நாம் எப்படி சிந்திக்கணும்னா பிராமணர்களை போன்று சிந்திக்க வேண்டும். ஒரு பிரச்சனை ஏற்படும் என்றால் அறுவை சிகிச்சை என்பது கடைசி தீர்வு. அதுக்கு முன்னாடி மாத்திரை மருந்து கொடுக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு ஓட்டை போட்டு அந்த கட்டியை எடுக்கலாம். முடியாத பட்சத்துக்கு தான் அறுவை சிகிச்சைக்கு போகணும். நம்ம ஆளுங்க டைரக்டா அறுவை சிகிச்சையில தான் வந்து நிப்பாங்க. அதற்கு முன்னாடி தீர்வுகளை நோக்கி ஒரு காலும் வரைவதில்லை. நம்ம ஏன் இப்படி பின்தங்கி இருக்கோம்? நமக்கு என்ன பிரச்சனை? யார் நமக்கு எதை தரமாட்டேன்னு சொன்னா சரி, அதை வாங்குறதுக்கு நீ என்ன முயற்சி பண்ணுன, உன்னுடைய பார்ட் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஓரு எம்பிக்களும் நான்கு பேரும் எம்பிக்களா நாமினேட் பண்ண வச்சாங்க, இருபத்தஞ்சு பேர். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே இருபத்தஞ்சு எம்பி இருக்கான். எங்க போனீங்க? பத்து சதவீதமாக இருந்த இஸ்லாமிய மக்கள் தொகை பதினஞ்சு சதவீதமா வளர்ந்துருச்சு. இருபத்தஞ்சு கோடி பேர் இருக்காங்க அன்அபிஷியலா, அபிஷியலா இருபது கோடி பேர் இருக்காங்க. இதே வக்பு திருத்த சட்டத்துக்காக ரோடு ரோடா சுத்திக்கிட்டு இருக்கமே, எங்க உங்களுடைய நூறு எம்பிக்கள்? உங்களுடைய எம்பிக்கள் எங்க போனாங்க?
இந்த- இந்த எம்பிக்கள் வராததுக்கு காரணம் என்ன? தி-
என்ன காரணம் அப்படின்னு நம்ம பொதுவா அப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, சொல்லுங்க.
முதல்ல இஸ்லாமியர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு கிடையாது, பொதுவாவே கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வேதம் தங்களுக்கு கொடுக்கப்பட்டது, அதில் இருக்கிற மாதிரி நம்ம ஒழுக்கமாக நடைபெறணும். ஆனா வேதம் கொடுக்கப்படாத ஒரு சமூகம் ஆளுவார்கள் இந்த வேதத்தை பின்பற்றி. மாற்று மதத்தில் இருப்பார், அவர் ஆளுவார். அவர் எப்படி ஆளணும்னு எதிர்பார்க்கிறானா, பை இதெல்லாம் தப்பா பண்றான் பை, அதெல்லாம் தப்பா பண்ற பை, நீ என்ன பண்ண, நீ உன்னோட பொசிஷன் என்ன பண்ண, நீ அதை மாற்றுவதற்கு என்ன முயற்சி எடுத்தாய்? சிஏஏன்னு ஒரு சட்டம் வந்துச்சு. ஃபஜர் முடிந்தவொடனே இமாம் வந்துட்டாரு ரோட்டுக்கு. இந்த பக்கம் காலேஜ் முடிஞ்சவொடனே ப்ரொஃபசர் வந்துட்டாங்க, டியூட்டி முடிஞ்சவொடனே டாக்டர் வந்துட்டார் ரோட்டுக்கு.
அதாவது இப்போ மீடியாக்கள் சொல்ற அந்த எதிர்மறை கருத்து அப்படிங்கிறது கூட ஓரளவு உடன் போடுறேன். ஆனால் அரசியல் அதிகாரம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இந்த சமூகத்திற்கு இல்லாதது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் அப்படின்னு நீங்க உங்களுடைய பார்வை பார்வைங்க.
இறுதியா சொல்லிடுறேன். நிச்சயமாக, அதாவது அவங்க சொன்னது ஒரு காரணம், நான் சொல்வதும் அதோடு இணைக்கப்பட்ட ஒரு காரணம்னு சொல்றேன், அதுவே காரணம்னு சொல்லல.
இணைக்கப்பட்ட ஒரு காரணம். அடுத்த கருத்து. சரிங்க, வேற இந்த பக்கம்
ஆஹ் அவங்க சொன்ன கருத்தை நான் உடன்படுறேன். ஏன்னா என்னுடைய பார்வை, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மார்னிங் வந்து நிறைய எக்ஸ்பர்ட்டர்ஸ் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க துறையை பத்தி நிறைய சாதனைகளை பத்தி சொல்லும் பொழுது பொலிட்டிக்கல் சயின்ஸை பத்தியோ பொலி அது அந்த மாதிரி ஒரு டாக் வந்து நிறைய பேர் இங்க பேசல. நான் எதிர்பார்க்கிற கல்வி இன்ஷா அல்லாஹ் என்னுடைய சமுதாயம், என்னுடைய உம்மத், இதுக்கப்புறம் இருக்க என்னோட சமுதாயம், இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் என்னோட சமுதாயம் எந்த கல்வியை நோக்கி போகணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா நான்கு வகையான கல்வியை கட்டாயமா நோக்கி போயே ஆகணும். போனால் மட்டும்தான் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து இந்த மாதிரி ஒரு எழுச்சி மாநாடு நடத்துறதுக்கான ஒரு ஸ்பேஸாவது நமக்கு இந்த தமிழ்நாட்டுல கிடைக்கும். அப்ப இந்த நாலு கல்வி எதை நோக்கி இருக்கணும்னா என்னோட கல்வி அறிவு சார்ந்த கல்வியாக இருக்க வேண்டும். அறிவு சார்ந்த கல்வி, அப்ப நாங்க படிக்கிறதுலாம் அறிவில்லாத கல்வியானா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம், படிக்க போறீங்க. ஆனா உங்கள் கல்வியில் அறிவு சார்ந்த கல்வி, அறிவு இல்லை உங்க கல்வியில அப்படின்னா நீங்க எந்த டிகிரி வாங்கியிருந்தாலும் இனி வரும் காலகட்டத்தில் இந்த சமுதாயத்தில் பயணிப்பது என்பது மிக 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 சிரமமா தான் இருக்கும். நீங்க வந்து இப்ப ப்ரோஆக்டிவா திங்க் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இங்க வந்து இந்த பூமி சொர்க்க பூமியாலாம் இங்க ஆக போறது இல்லை. இன்னும் நிறைய டஃபா ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணதான் இந்த சமுதாயம் போக போகுது. அப்போ என்னுடைய கல்வியை கொண்டு மட்டும்தான் இங்க நான் ஒரு வெற்றியை காண முடியும் அப்படின்னா அறிவு சார்ந்த கல்வி. நீங்க ஸ்கூல் எஜுகேஷனை தாண்டி இளைஞர்களை பார்த்து நான் சொல்கிறேன், மாணவ மாணவியரை பார்த்து சொல்றேன், நீங்க டாக்டர் ஆகுங்க, இன்ஜினியர் ஆகுங்க, கலெக்டர் ஆகுங்க, இன்ஷா அல்லாஹ் பெரிய பெரிய கிரீனிங் சைன் போடக்கூடிய பதவிகள்ல நீங்க கண்டிப்பா உட்காரணும். ஆனா உங்க கல்வி அறிவு சார்ந்த கல்வி. உங்களை பார்த்து நிச்சயமாக ஒருத்தர் விமர்சிப்பான், உன்னுடைய நம்பிக்கையை பார்த்து விமர்சிப்பான், உன்னுடைய புரிதலை பார்த்து விமர்சிப்பான், உன் வேதத்தை விமர்சிப்பான், உன் நபியை விமர்சிப்பான், உன்னை விமர்சிப்பான், உன் வாழ்வியல் முறையை விமர்சிப்பான். அவனை நீங்க எதிர்கொள்ளணும் அப்படின்னா உங்ககிட்ட அறிவு சார்ந்த கல்வி இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு நீங்க விளக்கம் கொடுக்க முடியும்.
இப்போ இப்போ முதல்ல நம்ம என்ன எப்படி போறோம் அப்படின்னா, இப்ப சரி ஓகே, ஒரு பெண்ணாக, ஒரு இஸ்லாமிய பெண்ணாக பொதுவாக ஒரு பெண் வந்து ஒரு கல்வியை கத்துக்கிறது பெரிய விஷயம்.
ஒரு ம் ம்
உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா காரைக்குடியில இருந்து முத்துலட்சுமி டாக்டர் படிக்க சென்னைக்கு போறாங்க.
ம்
அவங்க தான் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல முதல் டாக்டர். அதனாலதான் இன்னைக்கு அரசு கூட என்ன செய்யுது, முத்துலட்சுமி கல்வி உதவி கொடுக்குது, மகப்பேறு உதவின்னு வைங்களேன்.
கல்
இப்போ ஒரு அவங்க வீட்டுக்கு வர்றாங்களாம், அது தெருவு முழுக்க அந்த அந்த தெரு பெண்கள் கையில் துடப்பத்தோடும் முறத்தோடும் அந்த பெண்ணை ஏளனம் செய்து இருக்கிறாங்க. இது ஒரு இஸ்லாமியர் அல்லாத ஒரு பெண்மணிக்கு ஒரு சவால் அப்படின்னா, ஒரு இஸ்லாமிய பெண்ணா ஒரு கல்வி கற்பதற்கு என்னென்ன மாதிரி தடைகள் இந்த காலத்துல, தற்காலத்துல என்ன மாதிரி பிரச்சனைகள் பெண்கள் மேற்கொள்கிறார்கள்?
ம் ம்.